ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வத்தகப்பழம். வெயில் காலங்களில் இப்போ கடை வழியாக இதெல்லாம் விற்கிறாங்க. இந்த பழம் வந்து இதுக்குள்ள அந்த இதுக்குள்ளே இருக்கிற சீட் இருக்குத்தானே அந்த விதை, அதுகளை ஈஸியாக எப்படி வெட்டி எடுத்து நாங்கள் இதை துண்டுகள் போடுறேன்ட்டு பார்ப்போம். சின்ன சிறிய துண்டுகளாக போட்டு வச்சா நாங்கள் எடுத்து சாப்பிட எங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்போ அந்த விதைகளை ஈஸியாக எப்படி எடுத்து வெட்டுறேன்ட்டு பார்ப்போம். அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். பாருங்கோ, அதுக்குள்ளே விதைகள் இருக்குது. அதை நாங்கள் எப்படி வெட்டி எடுக்க போகிறோம்னு பார்ப்போம். பெரிய துண்டாக இருக்கிறபடியாக அந்த ரெண்டாக வெட்டிட்டு செய்து காட்டுறேன். துண்டுகள் போட்டு ஒரு பொக்ஸுக்குள்ளே போட்டு வச்சோம்னா எங்களுக்கு ஈஸியாக எடுத்து சாப்பிட வசதியாக இருக்கும். பாருங்கோ, இந்த மாதிரி ஒரு பொக்ஸுக்குள்ளே வெட்டி நாங்கள் போடுவோம். போட்டுட்டு எங்களுக்கு எடுத்து சாப்பிட நல்ல வசதியாக இருக்கும். பாருங்கோ, நான் வெட்டி எப்படி எடுத்து போட போகிறேன்னு பாருங்கோ. இந்த விதை எல்லாமே இருக்குது பாருங்கோ. ஈஸியாக நாங்கள் வெட்டுவோம். முதல்ல இப்படி வெட்டுவோம் பாருங்க. நாங்கள் காட்டுறோம், அங்கே விதி எல்லாமே இருக்குது பாருங்கோ. இப்படி வெட்டுவோம். விதைகளை எப்படி நீக்கி நாங்கள் வெட்டுறது. இப்போ துண்டு போடுவோம். அடுத்தது இந்த விதைகள் இருக்குது பாருங்க. இப்படி கை இதால் தட்டி விட்டுட்டு இளைய விதிகள் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது. எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் எடுக்கிறேன். நாங்கள் துண்டுகளை அப்படி வெட்டிட்டு ஈஸியாக செய்கிறக்கா தான் இப்படி. இந்த இதில் விதிகள் இருக்குது பாருங்கோ. நாங்கள் விதைக்கு மேலால் இப்படி வெட்டி தெரிகிற விதிகளையும் இப்படி ஒன்றா எடுத்துட்டு பாருங்கோ, ஒவ்வொரு துண்டுகளாக பாருங்கோ. பாருங்கோ இப்படி இருக்கண்டு பாருங்கோ. இப்போ ஒவ்வொரு துண்டு துண்டாக நாங்கள் எடுத்து போடுவோம்.
கண்ணில் தெரிகிற கொட்டி எடுத்துட்டு இப்படி போடுவோம். பாருங்கோ, இப்படி கண்ணில் தெரிஞ்ச இதுகளை இப்படி விழா கத்தியால் தண்டிட்டு அப்படி அகற்றவும். இப்படி தெரிகிற விதிகளை அகற்றிட்டு இப்போ மேலே வெட்டியாச்சு. இனி கீழான் வெட்டுவோம். கீழான் வெட்டிக்க இதில் இருக்கிற தெரிஞ்சது எல்லாத்தையும் இப்படி தெரிகிற விதி எல்லாத்தையும் தட்டி தட்டி விடுவோம் கத்தியால். பாருங்கோ, தட்டி விட்டுட்டு பிறகு இங்கேருந்து வெட்டுவோம். அடியால் பீஸ் போடுவேன் துண்டு துண்டுகளாக. பாருங்கோ, எல்லாம் வெட்டி இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுப்பேன். பாருங்க, ஈஸியாக இப்படி வெட்டி வச்சா நாங்கள் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்குது. எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இது கடைசி இது. இதை இப்படி வெட்டிட்டு இப்படி துண்டுகள் போடுவோம். துண்டுகள் போட்டுட்டு இப்படியே வெட்ட வேண்டியா. இந்த வெக்கைக்கு அந்த மாதிரி இருக்கும் இந்த வத்தக பழம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேர் இருக்கும். உங்களோட இடங்களில் இது என்ன பேருன்றதை கொமெண்ட்ஸில் குறிப்பிடுங்கோ. இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம் பாருங்கோ. இப்போ வெட்டி எடுத்துட்டு பாருங்கோ, எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். எப்படி துண்டுகள் வந்திருக்கண்டு. இப்போ இந்த பல்லு குத்துற குச்சி இருக்குத்தானே, இதை ஒன்று எடுத்து எப்படி குத்த வேண்டியதான். இப்படி குத்தி விட்டோம்டா இப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து இப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இப்படி ஈஸியாக நாங்கள் விதைகளை நீக்கி வெட்டி எடுக்கிறது எப்படி என்று தான் இந்த பதிவில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும். சப்போர்ட் பண்ணுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.